ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி. இது ஒரு திருநீர்மலை திவ்ய தேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? அன்னாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு என்றானும் இரக்கமில்லாதவனுக்கு உறையுமிடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் நல்லார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. அன்னாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையுடன் அன்பளவி அவுணர்க்கு என்றானும் இரக்கம் இல்லாதவனுக்கு உறையும் இடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பெருமாள் இருக்க இடத்த சொல்கிறார். அன்றாயர்குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி. அன்றாயர் குலக்கொடின்னு நப்பின்னையை சொல்கிறார். நப்பின்னையோடும் அலர்மாமங்கையோடும், அலர்மாமங்கை லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார். ஸோ நப்பின்னையோடும் லக்ஷ்மி பிராட்டியோடும் அன்பளவி தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொண்டு அவுணர்க்கு என்றானும் இரக்கமில்லாதவனுக்கு, என்றானும்னா ஒரு பொழுதும் அவுணர்களுக்கு, ராட்சசர்களுக்கு, அரக்கர்களுக்கு இரக்கத்தை காட்டாதவனுமாக இருக்கிறவனுடைய உறையும் இடமாவது, அவன் இருக்கிற இடம் என்ன? திருப்பி படிக்கலாம். அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு என்றானும் இரக்கமில்லாதவனுக்கு உறையும் இடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் நின்றான். இப்படிப்பட்ட சுவாமி என்ன பண்ணுறான்? இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் நின்றான். இரும்பொழில்னா இருட்டான சோலைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை ரொம்ப நெருக்கமான இருக்கிற சோலைகள் சூழ்ந்த நன்றாய புனல், நல்ல தீர்த்த நிலைகள் உள்ள திருநறையூரிலே அவன் நின்றான். அதுக்கப்புறம் திருவாலி இருந்தான். திருவாலி திவ்யதேசத்தில் அவன் வீற்றிருக்கிறான்.
குடந்தை கிடந்தான், திருக்குடந்தையில் பள்ளி கொண்டிருக்கிறான். தடந்திகழ் கோவல் நகர் நடந்தான். கடல் தடந்திகழ்னா நல்ல வயல்கள் சூழ்ந்த திருக்கோவிலூரில் அவன் நடக்கிறான். இப்படிப்பட்டவனுக்கான நடந்தார்க்கு இடம், அவனுக்கு அப்படிப்பட்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே, மாமலையாவது நீர்மலையே. நீர்மலையே மலையில் இருக்க க்ஷேத்திரங்களில் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மேலே ஒரு இரக்கமில்லாதவனுக்கு உறையுமிடமாவது அப்படின்னு அங்கே ஒரு உறைவிடம் போட்டார், இங்கே ஒரு இடம் போட்டிருக்கார். நாம் இப்படி புரிஞ்சுக்கலாம். அதாவது சமவெளிகளில் இந்தந்த ஊரில் இருக்கான், ஆனால் அவனுக்கு மலைவாசஸ்தலங்களில் ரொம்ப பிடித்த இடம் திருநீர்மலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நீர்மலைன்னு ஏன் வந்ததுன்னா நீரால் அரண் போல சூழப்பட்ட மலை திருநீர்மலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்படி அவங்களுக்கு பாசுரம் மாத்திரம் படிச்சுடலாமா? அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையோடு அன்பளவி அவுணர்க்கு என்றானும் இரக்கமில்லாதவனுக்கு உறையும் இடம் ஆவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.